களை எடுக்க வர்றது இடுப்பு வலி தாங்க முடியல.
அப்புறம் இருக்காதா பின்ன, வீட்டில் வேலை அதிகமாக இருக்கும், அதான் இடுப்பு வலிக்குது.
அட ஏண்டி நீ வேற தொண்டை தண்ணியை வாங்காதடி. வீட்டு வேலையை செஞ்சுட்டு வயல்லே வந்து வேலை செஞ்சா இடுப்பு வலி இல்லாமையா இருக்கும்? வள வளன்னு பேசிட்டு இருக்காம சீக்கிரம் வேலையை பாருங்கம்மா.
எக்கா, முதலாளிக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கியோ, பார்த்துக்கா. ரொம்ப வேலை செய்யாத, வயசான கட்டை நீ ஒருத்தி தான் இருக்க, நீயும் படுத்துக்கிட்டீன்னா எங்களுக்கு பேச்சு துணைக்கு ஆளே இல்லைக்கா.
கொடுக்குற காசுக்கு உண்மையாக வேலை செய்ய வேணாமாடி, வந்து வேலை செய்தி. எவ்வளோ நேரம் மரத்துலேயே உட்காந்துருப்ப, முதலாளி வந்துட போறார் வாடி.
என்னக்கா முதலாளின்னா பெரிய பயமா? நம்ம கேட்ட காசை கொடுக்குறாரா? 50 100 குறைச்சிக்கிட்டு தானே கொடுக்குறாரு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக காலாட உட்காந்துட்டு அப்புறம் வந்து வேலை செய்கிறேன்.
ஏண்டி, நாங்கள் வாங்குற சம்பளம் தானே நீயும் வாங்க போகிற? உனக்கும் சேர்த்து நாங்களே வேலை செய்யணுமா? ஒழுங்காக வந்து வேலை செய்.
இன்றைக்கி நான் உட்காந்துருக்கேன், நாளைக்கு நீங்கள் உட்காந்துருங்க கொஞ்சம் நேரம். நான் என்ன வேணான்னு சொல்ல போகிறேன்னா?
ஏக்கா, உன் மருமகளை ஆஸ்பத்திரியில் கூட்டி கொண்டு போய் காட்டினியா? என்ன சொன்னாங்க டாக்டரு? சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது அதை பற்றி ஏண்டி பேசுகிற? அதை பற்றி பேசினாலே மனசு கஷ்டமாக இருக்குண்டி. பார்க்காத ஆஸ்பத்திரி இல்லை, போவாத கோயில் இல்லை, குளம் இல்லடி. என் வீட்டில் பாரு 9 பிள்ளைங்க இருக்குது, என்னால் சமாளிக்கவே முடியல. வேணாம் வேணான்னா கடவுள் அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருக்குது.
ஏழை பாழைக்கு தாங்க கடவுள் புள்ளைய அள்ளி அள்ளி போடும். இல்லாதவங்களுக்கு ஒரு புள்ள கூட இருக்காது. ஏன் தான் இப்படி நடக்குதோ தெரியல.
ஏக்கா, ஓனர் இழிச்ச வாயன் வராங்கோ. ஐயோ, இந்த ஆள் வரான், நான் ரொம்ப நேரம் பேசுவானே. 5 மணி ஆச்சுன்னு எல்லாம் கிளம்புடி சீக்கிரம். என்ன பொண்ணுங்களா, வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
ஓனர், மாதா கோயிலில் மணி அடிச்சிருச்சு, போயிட்டு வராங்க ஓனர், நாளைக்கு பார்ப்போம்.
சரிம்மா, எல்லாம் போயிட்டு வாங்க. சம்பள பணத்தை வீட்டில் வந்து வாங்கிக்கோங்க. ஏக்கா, உனக்கு தான் எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காங்கன்னு ரொம்ப நடிக்காதக்கா, எங்களுக்கெல்லாம் ஓடுற எக்ஸ்பிரஷன் இல்லைக்கா.
ஏ அப்பா, அந்த அக்கா ஓடுற ஓட்டத்தை பார்த்தா ஒலிம்பிக்லேயே ஜெயிச்சிரும் போல இருக்கே.
அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, பொழுது வந்தால் நரி நாய் வருமா, கடிச்சுவிடும். யோ நைனா, திங்கிறதுக்கு ஏதாவது வாங்கி வந்தியா? உங்களுக்கு வாங்கி போட்டு என்னால் முடியாதுடா. நான் வாங்குறது 500 ரூபா, எனக்கே 200 ரூபா 300 ரூபா சரியாக போயிடும். மீதி 200 ரூபாயில சோறாக்கி குழம்பு வைக்கணும். உங்கள் அம்மா காசு கேட்பா, அந்த காசை கொடுக்கலன்னா என்னைய போட்டு அடி அடின்னு அடிப்பா. அதனால் உங்களுக்குலாம் தீனி வாங்கிட்டு வரல. வாரத்துக்கு ஒரு தடவை தான் வாங்கிட்டு வர முடியும், டெய்லிலாம் வாங்கிட்டு வர முடியாது. நீலாம் ஒரு அப்பாவா? ஏன் கடந்து அலையிற? பக்கத்து வீட்டில் பாரு, அவங்க அப்பா தினமும் தீனி வாங்கிட்டு கொட்டுறாரு. நீ எங்களுக்கு ஒரு தீனி கூட வாங்கி தர மாட்டேங்கிற. அவனுக்கு என்ன, கவர்மெண்ட் வேலை பார்க்கறான், ரெண்டே ரெண்டு பிள்ளை வச்சிருக்கான், தினமும் வாங்கி வந்து கொட்டுவான். நான் எங்கே போகிறது உங்களுக்கு வாங்கி கொட்டுறதுக்கு? உங்கள் ஆத்தாக்காய் வந்தாளா? எங்கே போனாவ?
அம்மா வேலைக்கு போயிருக்காங்க, இனிமே தான் வருவாங்க.
எங்கே 8 டிக்கெட் தான் இருக்கு, இன்னும் ஒரு டிக்கெட்டை காணோம். ஆமாம், எங்களை தூக்கி அப்படியே கொஞ்சிட்ட, அதனால அவன் வந்தா நான் அவனை தூக்கி கொஞ்ச போகிறேன். போயா வேலையை பார்த்துக்கிட்டு தீனி வாங்கிட்டு வர மாட்டேங்கிறேன். இல்லை ஒரு மனுஷனா? பிள்ளைகளுக்கு வாயை பாரு, அவங்க அம்மா மாதிரியே அப்பா ரொம்ப வாய் பேசுதுங்க. ச்சே, இந்த ஒரு மனுஷனா தீனி வாங்கிட்டு வந்திருக்கான்னு நினச்சி உள்ளே வந்தா வெறுங்கையை வச்சுக்கிட்டு வரான். அட பாவி, குடிகார பயலே, என்னைக்கும் குடிச்சிட்டு வந்துட்டியாடா? ஏண்டி, ஒரு நாளைக்கு குடிச்சா தினமும் குடிப்பாங்களாடி? குடிகாரனே முடிவு பண்ணிட்டியா? நல்லவனாவே வாழ விட மாட்டீங்களா? ஏம்மா, அப்பா தீனியே வாங்கிட்டு வரலாமா? ஏயா வெறும் கையை வீசிக்கிட்டு வரியே, அந்த பிள்ளைங்களுக்கு 4 பொட்டில் மிச்சர் வாங்கிட்டு வந்தா என்ன குறைஞ்சா போயிருவா? ஏண்டி, நான் ஒரு பக்கம் கடன் வாங்கியிருக்கேன், அந்த கடனை கொடுக்க வேணாமா? அந்த பிள்ளைங்களுக்கு தீனி வாங்கினா ஆளுக்கு 10 ரூபான்னு வச்சாலும் 100 ரூபா வந்துடுடி. நான் எங்கடி போகிறது?
காலம்புறம் உழைச்சி உழைச்சி கொட்டணும், உங்களுக்கு ஒரு நிம்மதி கூட இல்லை. இந்த பிள்ளைங்களாம் பணக்கார வீட்டில் பிறக்கிற பிள்ளைங்களாம் இங்கே வந்து பிறந்திருக்கு. புள்ள இல்லை புள்ள இல்லைங்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு புள்ள பிறக்க மாட்டேங்குது. எனக்கு கடவுள் இத்தனை பிள்ளைங்களை அள்ளி போட்டு எல்லாம் கஷ்டப்படுதுங்க என்னோட சேர்ந்து. நான் தான் ஒரு பாவி கஷ்டப்படுறேன். இந்த பிள்ளைங்களும் சேர்ந்து என்னோட கஷ்டப்படுது. இந்த குடிக்கார பையில வச்சுக்கிட்டு எனக்கு நிம்மதி இல்லை, ஒன்றும் இல்லை. நைட்டானா உள்ள விட்டுருவியா? இதே கச்சேரி தான். ஒரு நாள் கூட வீட்டில் வந்தால் நிம்மதி கிடையாது, ஒன்றும் கிடையாது மனுஷனுக்கு. உங்ககிட்ட எனக்கு என்னைக்கு நிம்மதி இருந்திருக்கு? இன்னைக்கு நிம்மதி வர்றதுக்கு. இந்த பிள்ளைங்களை பாரு, எல்லாம் தவ தவன்னு நிற்கிதுங்க. நான் இருக்கும்போதே இந்த பிள்ளைங்களுக்கு இந்த நிலமை இல்லைன்னா என்ன நிலைமை ஆகும்? இந்த பிள்ளைங்களால தான் நான் உயிரோட வாழ்கிறேன், இல்லைன்னா உயிரோட இருக்க மாட்டேன்டா உங்ககிட்டலாம் நான். சரி சரி, வள வளன்னு பேசிட்டு இருக்காம சீக்கிரம் போய் சோத்தாக்கி குழம்பு வை. பசி கப கபன்னு எடுக்குது. கருவாட்டு குழம்பு வை நல்லா கத கதன்னு. இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சலே இல்லை. நீங்கள் மட்டும் நல்லா கருவாட்டு குழம்பு கத கதன்னு கொத கொதன்னு வச்சு தின்னுங்க. எங்களுக்கு மட்டும் ஒரு தீனி வாங்கி கொடுக்காதீங்க. நண்பர்களே, இது வரைக்கும் நமக்கு subscribe பண்ணி ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம புதுசாக ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறோம். அந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. 100 புள்ளி எடுத்தால் தான் 8000 ரூபா பணம் கிடைக்குமா. இப்போ தான் நம்ம 30 புள்ளி வரப்போகிறோம். இன்னும் 70 புள்ளி வரதுக்குள்ளே 2 வருஷம் ஆயிரும் போல இருக்குது. ஆனால் பணம் ஒரு 4000 ரூபா செலவாயிருச்சு. இது போட்ட காசையாவது எடுக்கலான்னு பார்த்தா எடுக்கவே முடிய மாட்டேங்குது. வீடியோ ஓடினா தானே நமக்கு பாயிண்ட் ஏறும். வீடியோவே ஓட மாட்டேங்குது, பாயிண்ட்டு ஏற மாட்டேங்குது. பார்த்து எப்படியாவது உதவி செய்யுங்க நண்பர்களே.
பேர் அட்ரஸ்லாம் கொடுக்க சொன்னாங்க. நாங்களும் ஓட்டர் ஐடியில் இருக்க பேரை கொடுத்துட்டோம். ஓட்டர் ஐடியில் இருக்க பேரை கொடுத்துட்டு கடைசியில் பார்த்தா MAHAங்கிறதுக்கு பதிலாக MHAன்னு வந்துருச்சு. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு. அது ஒரு பிரச்சனையாக போச்சு. அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு மாறவே மாட்டேங்குது. எவ்வளோ தான் அப்ளை கொடுத்தாலும் பேர் மாற்றணும்னு சொல்லி ரிக்வஸ்ட்டு கொடுத்தாலும் பேர் மாறவே மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. பேர் மாறலைன்னா அதுக்கு வேறு பணம் முடிப்பாங்களாம். இருக்கிற பணமும் அதிலே போயிடும் போல இருக்குது. இந்த வீடியோவை போட்டுக்கிட்டே இருந்துட்டு போடாமல் இருக்க மனசும் வர மாட்டேங்குது. பொம்மைங்களோட பேசிட்டு பேசாமல் இருக்கவும் முடியல. அதனால தான் என்ன நடந்தாலும் பரவாயில்லன்ட்டு இந்த வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஒரு மாதமாக போடாமல் இருந்தோம். வேண்டாம், உடம்பும் சரியில்லை, பேசி பேசி எனர்ஜி போகுது, முடிய மாட்டேங்குதுன்ட்டு கொஞ்ச நாளாக பெட்டில் இருந்தேன். உடம்பு முடியாமல் வீடியோ போடாமல் தான் இருந்தேன் ஒரு மாதமாக. அப்புறம் போடாமல் விட்றதுக்கு மனசு வரல. சரி என்ன ஆனாலும் பரவாயில்ல, முயற்சியை கைவிட வேணாம்னு சொல்லிட்டு திரும்ப வீடியோ போடுறோம். என்ன நடந்தாலும் நடக்கட்டும்.
புதுசாக வர வீடியோவுக்கு கீழே லிங்க்கு கொடுக்குறோம், போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்காதும் சரி subscribe பண்ணுங்கள். காசு பணம் கூட கிடச்சிரும் போல இருக்குது. சப்ஸ்கிரைபர் கிடைக்கவே மாட்டேங்குது. ஒரு 500 சப்ஸ்கிரைபர் கிடைச்சா போதும். ரொம்ப கூட எனக்கு ஆசை இல்லை, 500 வந்தாலே போதும். தயவு செஞ்சு எல்லோரும் கொஞ்சம் subscribe மட்டும் பண்ணி உதவி செய்யுங்க நண்பர்களே. இந்த வீடியோவுக்கு உதவி செஞ்ச மாதிரி.